நமஸ்காரம். திருப்பாவை பதிமூன்றாவது பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: கொக்கு வடிவில் தன்னை கொல்ல வந்த பொல்லாத அரக்கனின் வாயை பிளந்து கொன்று பின் கிள்ளி எறிந்த அந்த கிருஷ்ணனையும் அவனது புகழையும் பாட பாவையர்கள் எல்லாம் வந்து குழுமியுள்ளார்கள். வியாழன் விழுந்து வெள்ளி முளைத்து விட்டது. அங்கே பார், பறவையெல்லாம் கீசு கீசு என்று ஒலி எழுப்புகின்றன. தாமரை போன்ற மான் போன்ற அழகிய கண்களை உடையவளே, யமுனையில் மூழ்கி குள்ள குளிர நீராடாமல் இப்படி உறக்க சுகம் காண்பாயோ? சோம்பலை விட்டொழித்து எங்களுடன் நீராட வா என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு முற்பிறவி கர்ம வினையால் வந்த நோய்கள் அகலும், புத்திரதோஷம் போகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடியிலே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.